ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் சூப்பராக ஒரு மாடல் ஒன்று போட்டு காட்ட போகிறேன். இந்த மாடல் யார் வேணாலும் போட முடியும். அதாவது இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மெத்தடில் ஒரு டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். அந்த டிராயிங்லேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலை மாற்றிக்க முடியும். அதாவது ஒரு பட்டு சேரீயாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம், ஒரு ஃபேன்சி சேரீயாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம், ஒரு காட்டன் சேரீயாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நெக் டிசைன் மாற்றிக்கலாம். ஆனால் இதில் லோ நெக் வச்சோம்னா மட்டும்தான் அந்த டிசைன் அழகாக எடுபடும். ரைட்டாக நான் தைக்கும்போது உங்களுக்கு அதோட விளக்கம் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே மாடல் மாற்றிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ஒரே துணியில் நான் தைச்சு காமிக்கிறேன். இது கலர் கலராக நீங்கள் மாற்றி தைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ராயலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நான் தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரைட்டா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாடல் போட போகிறேன். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டில் நான் லைனிங்கில் எடுத்துருக்கிறேன், இந்த ஒரிஜினல் பீஸும் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கழுத்து அகலம் எவ்வளோ வைப்பீங்களோ அதை விட கூட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இது நல்லா ப்ராடாக போட்டால் தான் இந்த டிசைன் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இதோட இறக்கம், ப்ளவுஸோட இறக்கம் பார்த்தீங்கன்னா பதினாலரை இன்ச்சு. ஆனால் கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா நான் பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன். கரெக்டாக இது விருப்பப்படுறவங்க போடலாம், விருப்பப்படாதவங்க எவ்வளோ ஏற்றி போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் இது லோ நெக் தான் நல்லாயிருக்கும். இது வந்து கழுத்தோட அகலம் மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். சரியா? இந்த இருக்கு இல்லையா, இப்படி தான் நான் டிராயிங் பண்ணியிருக்கேன். இந்த இருக்கு இல்லையா. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா இடையில ஒரு டிசைன் சேர்க்க போகிறோம். அது வேறு கலராக இருந்தால் தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை இதிலே ரன்னிங்லேயே பண்ணுற மா பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கழுத்தோட ரெடி அளவுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க. ரைட்டா? அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேருந்து ஒரு ஆறு இன்ச்சில் அப்போது இதிலிருந்து இது சேர்த்துக்கோங்க. இதை கொண்டு வரும்போது அழகாக இதோட சேர்த்து இணைச்சிடணும். ரைட்டா? இந்த கழுத்து நீங்கள் டிராயிங் பண்ணிக்கணும். இந்த டிசைன் வந்து வேறு கலர் சேர்க்கணும், ஏதாவது பார்டர் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதாவது நல்லா பட்டு சாரிக்குன்னா சென்டரில் இந்த பார்டர் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்லீவுக்கும் இந்த பார்டருக்கும் சூப்பராக இருக்கும். இது நான் ரன்னிங்லேயே வந்து சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதை இப்போ நம்ம விட்டுற போகிறோம். இதை விட்டுட்டு இதுலேருந்தே நம்ம தச்சு எடுக்கிறோம். ரைட்டா?
நல்லா தட்டிக்கோங்க. திருப்பினோம்னா இந்த ஷேப் வந்துடணும். சரியா? ஆனால் இது டபுள் கலர் கொடுத்தோம்னா தான் இது ஹைலைட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சரியா? இதுக்கு வந்து ரொம்ப திக்னஸான துணி, இது ஒரு காட்டன் துணி, நல்லா திக்னஸாக இருக்கிறனால உள்ள கிளாத் நான் கொடுக்கல. ஆனால் நீங்கள் உள்ள கிளாத் கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா வேண்டியதில்லை, கொஞ்சம் லைட்டான மெட்டீரியல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உள்ள துணி கொடுத்துக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த மார்க்லேயும் நான் தைக்கிறேன். குறிப்பு, தைக்கிறதுக்கு முன்னாடி ரோப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டா? ரோப்பு கம்பல்சரி ரெடி பண்ணிக்கோங்க. ரோப் ரெடி பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு நல்லா டாக் அடிச்சுக்கோங்க. நல்லா டாக் அடிச்சுட்டு இந்த ரோப் நல்லா ஓரத்தில் எடுத்து விட்டுட்டு அதே பாயிண்டில் கொண்டாந்து நிப்பாட்டி இன்னொரு பக்கம் ரோப் இருக்கு இல்லையா, அதையும் வச்சு தைச்சிடலாம். இந்த ரோப் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு இந்த மார்க் மேலேயே இப்போ நம்ம கால் இன்ச்சு விட்டுட்டு இதை அழகாக வெட்டிடலாம். இந்த ஷேப் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மெயின் அதுதான் அழகாக இருக்கும். ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு ரொம்ப துணி விடாதீங்க, கால் இன்ச்சு விட்டாலே போதும். நான் போடுற மாதிரி சிங்கிளாக போடாதீங்க. இது வந்து ஈஸியாக தைக்கிறதுக்காக உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் சேவ் ஆகணுங்கிறதுனால ஈஸியாக சொல்கிறேன். சிம்பிளாக போடணும்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கிராண்டாக போடணும்னா டபுள் கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மட்டும்தான் சூப்பராக இருக்கும். ஆனால் இது லோ நெக் போட்டிங்கன்னா லோ நெக் போட்ட மாதிரியே தெரியாது. ஏன்னா பேக்கில் ஃபுல்லாக கவர் ஆகிடுது இல்லையா, அதனால் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த ரவுண்டு ஷேப் எல்லா இடத்துலையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப் எல்லா இடத்துலையும் அர்க்காத் பண்ணோம்னா தான் நம்ம திருப்பும் போது அந்த ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ரைட், இந்த இருக்கு இல்லையா, திருப்பி ரோப் எடுத்து விட்டுக்கோங்க. இந்த பக்கம் திருப்பி இந்த ரோப்பை பிடிச்சி எடுத்து விட்டுக்கோங்க. சென்டரில் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம அந்த எஜ்ஜு தையல் போட முடியாது. பார்த்தீங்களா, நூல் கட்டாயிருச்சு.
நம்ம எவ்வளோ தூரம் தையல் போட முடியுமோ அந்த இடத்துலேருந்து தையல் போடுங்க. இதை அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது காட்டன் மெட்டீரியல்னால நான் அயன் பண்ண வேண்டியதே கிடையாது. இன்னொரு விஷயம் கேட்டோம்னா, நம்ம எந்த மெட்டீரியல் தைச்சாலும் சரி, தைக்கும்போது அழகாக பார்த்து பார்த்து ஃபினிஷிங் சூப்பராக தைச்சோம்னா அயன் பாக்ஸே தொட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நல்லா அக்யூரேட்டாக சூப்பராக இருக்கும். அயன் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா, இப்போ இது அயன் பண்ணி இப்போ அயன் பண்ணாமல் இருக்கும் இல்லையா, இப்போ அயன் பண்ணதுக்கப்புறம் பாருங்களேன், நம்மளுக்கு தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
A few minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ அயன் பண்ணிட்டு வரும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும். பாதி வேலை உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி. இப்போ நம்ம தையல் போட்டுக்கலாம் சுற்றி. ரைட், சுற்றி தையல் போட்டுட்டோம். எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியலை, அந்த ஒரிஜினல் மெட்டீரியலை பூரா வெட்டிடலாம். இப்படி அழகாக ஒன்று மேலே ஒன்று வச்சு சைஸ் பண்ணிக்கலாம். ரைட், தைச்சிட்டோமா? இப்போ நம்ம ப்ளவுஸ் எவ்வளோ ஹைட் எடுத்திருக்கோங்கிறத பார்த்துட்டு அந்த சப்ளை பீஸ் எடுத்திருக்கோம் இல்லையா, ஒரு மூணு இன்ச்சு அகலத்துக்கு இந்த பாடி பீஸோட அளவுக்கு கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ப்ளவுஸோட ஒயரை கனெக்ட் பண்ணி தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு எஜ்ஜு தையல் போட்டுட்டு வழக்கம் போல் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு மடிச்சுக்கோங்க. மடித்து சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் எதுக்காக போடுறோம்னா நம்மளுக்கு கூட கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும் நல்லா. ஏன்னா நம்ம டாட் பிடிக்க மாட்டோம் இல்லையா, அதனால நல்லா ஒரு கிரிப்பு கிடைக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் எம்மிங் பண்ணிக்கோங்க. தையல் போடணும்னு நினைக்காதீங்க. நான் தையல் போடுறேன், நீங்கள் எம்மிங் பண்ணிங்கன்னா பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ரோப்பில் லைட்டாக அந்த பெல் வச்சிருவோமா, முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியும் தானே. முக்கோணம் மடிச்சுட்டு மடிச்சுக்கோங்க. இதை இந்த பக்கம் ஒரு மடிக்க, ஏன்னா நிறைய பேருக்கு இதுவே இன்னும் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது, அதனால் அதையும் சொல்லிடுறேன். அது மாதிரி இந்த பக்கம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டரில் ஒரு சின்ன கேப் விட்டுக்கோங்க. அந்த ரோப் வைக்கிற அளவுக்கு சும்மா ஒரு சின்ன கேப் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த கேப்பில் இதை வச்சு பதிச்சு அப்படியே ரெண்டாக மடிச்சிட்டிங்கன்னா சரி, முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இன்னொன்று இந்த பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இப்படி முக்கோணம் மடிச்சுக்கணும், தையல் போட்டுக்கோங்க. அதை திருப்பி இப்படி பாதியை மடிச்சுக்கோங்க, தையல் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் பாதி மடிங்க, சென்டர் லைட்டாக ஒரு கேப் விட்டுக்கோங்க. அந்த கேப்பில் இந்த ரோப் வச்சுட்டு அப்படி ரெண்டாக மடிச்சு தையல் போட்டால் சரி. திருப்பிட்டோமா, முடிஞ்சு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தேடு அது. பார்க்குறதுக்கு நல்லா ராயலாக இருக்கும், யார் வேணாலும் தைக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இதை வேறு கலர் போட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது பட்டு சாரிக்கு பட்டு சாரிக்கு செம்மையாக இருக்கும். அது மாதிரி ரோப் கட்டும்போது இந்த மாதிரி மாடல் ப்ளவுஸுக்கெலாம் கட்டும்போது நான் சொல்கிற மாதிரி கட்டுங்க. இந்த இருக்கு இல்லையா, முடிச்சு போடும்போது சிங்கிள் முடிச்சு தான் போடணும், இப்படி தான் போடணும். இப்படி போட்டோம்னா தான் இது ரெண்டும் இப்படி அப் அண்ட் டவுனில் நிற்கும். இப்படி அப் அண்ட் டவுனில் நின்னோம்னா நின்றுச்சுன்னா தான் அழகாக இருக்கும் ரோப் பார்க்குறதுக்கு. சரியா? இந்த மாதிரி சிங்கிள் ரோப்பில் கட்டுங்க, சிங்கிள் இது கட்டுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அந்த கலர் மட்டும் வேறு கலர் சேஞ்ச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு செம்ம தூக்கலாக செம்ம ராயலாக இருக்கும். ரைட்டா? ரைட்டு. எங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம். இப்போ நான் தச்ச இந்த மாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.